ஆவ்னி சினிமேக்ஸ் குஷ்பு சுந்தர் வழங்கும் சுந்தர் சி நடிப்பில் அரண்மனை போர் மே மூன்று முதல் திரையரங்குகளில்.
கடலில் இறங்கிய நாகை மீனவர்கள், ரவுண்டப் செய்த ஸ்ரீலங்கா கொள்ளையர்கள், நடுக்கடலில் நடந்த கொடூர தாக்குதல்,
பொருள் எந்த பொருளுமே இல்லை போட்டில். கத்தியால் வெட்டினாங்க, கட்டை குச்சால் அடித்தாங்க.
திகிலூட்டும் திக் திக் சம்பவம்.
உயிர் வாழ்கிறதே இதை நம்பி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு.
நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி அருகே அமைந்துள்ளது செருதூர் மீன்பிடி துறைமுகம். இப்பகுதியைச் சேர்ந்தவர் என் முருகன். இவர் கடந்த ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி அவருக்கு சொந்தமான ஃபைபர் படகில் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றுள்ளார். அவருடன் அக்கரைப்பேட்டையைச் சேர்ந்த முருகவேல், முத்து, சின்னையன் ஆகிய நான்கு மீனவர்கள் அதே ஃபைபர் படகில் சென்றுள்ளனர். கோடியக்கரை அருகே தென்கிழக்கு திசையில் இருபது கடல் மைல் நாட்டிக்கல் தூரத்தில் மீன் பிடித்துக் கொண்டிருந்துள்ளனர். இந்த நிலையில் நாகை மீனவர்களின் ஃபைபர் படகை இலங்கை கடற்கொள்ளையர்கள் சுற்றி வளைத்துள்ளனர். அப்போது மீனவர்களின் படகில் அத்துமீறி ஏறிய மூன்று இலங்கை கடற்கொள்ளையர்கள் கத்தி முனையில் மீனவர்களை மிரட்டி கொலைவெறி தாக்குதல் நடத்தியுள்ளனர். அதில் தாக்குதலிலிருந்து தப்பிக்க முற்பட்ட ஃபைபர் படகின் உரிமையாளர் என் முருகனுக்கு தலையிலும் கையிலும் வெட்டுக்காயம் ஏற்பட்டுள்ளது. உடனே அவர் இரத்த வெள்ளத்தில் படகிலேயே சாய்ந்துள்ளார். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த படகில் இருந்த மற்ற மீனவர்கள் இலங்கை கடற்கொள்ளையர்களிடம் இருந்து உயிரை காப்பாற்றிக் கொள்ள நடுக்கடலில் அடுத்தடுத்து குதித்துள்ளனர். வேறு வழியின்றி மூவரும் உயிருக்கு பயந்து கடலில் நீந்தி சென்று தாக்குதலில் இருந்து தப்பியுள்ளனர். இதனால் படகில் இலங்கை கடற்கொள்ளையர்கள் மட்டுமே இருந்துள்ளனர். இந்த சந்தர்ப்பத்தை சாதகமாக்கி கொண்ட கடற்கொள்ளையர்கள் படகில் இருந்து ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வலை, ஜிபிஎஸ் கருவி மற்றும் மீன்களை திருடியுள்ளனர். அதன் பின்னர் மீனவர்களிடம் திருடிய பொருட்களை தங்களது படகில் ஏற்றிய இலங்கை கடற்கொள்ளையர்கள் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். இதையடுத்து கடலில் நீந்தி உயிருக்கு போராடிய நாகை மீனவர்கள் மீண்டும் நாற்பத்தைந்து நிமிடம் கழித்து தங்களது ஃபைபர் படகிற்கு திரும்பியுள்ளனர். அதில் இரத்த வெள்ளத்தில் சரிந்து கிடந்த என் முருகனை மீட்ட சக மீனவர்கள் கரைக்கு திரும்பியுள்ளனர். அதன் பின்னர் அங்கிருந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருந்த என் முருகனை நாகப்பட்டினம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அதிகாலையில் கொண்டு வந்து சேர்த்தனர். அங்கு கொலைவெறி தாக்குதலால் படுகாயமடைந்த மீனவர் என் முருகனுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. அவருக்கு தலையிலும் கையிலும் மொத்தம் இருபது தையல் போட்டு மருத்துவர்கள் சிகிச்சை மேற்கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த சம்பவத்தில் காயமுற்ற மற்ற மூன்று மீனவர்களுக்கு முதலுதவி சிகிச்சையும் அளிக்கப்பட்டு வருகிறது. தற்போது மீனவர்கள் அனைவரும் நலமுடன் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இதனிடையே நடந்த சம்பவம் குறித்து பேசிய தாக்குதலுக்குள்ளான என் முருகன், படகில் எந்த பொருளும் இல்லை, திருடி சென்று விட்டனர். அதனை நம்பித்தான் உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இழப்பீடு வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார். தொடர்ந்து மீனவர்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தி திருட்டில் ஈடுபட்டு வரும் இலங்கை கடற்கொள்ளையர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மீனவர்கள் குரல் கொடுத்து வருகின்றனர். இந்திய கடற்படையினர் தலையிட்டு இந்த விவகாரத்தில் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என கோரிக்கையும் எழுந்துள்ளது. நாகை மாவட்டம் செருதூர் மீனவ கிராமத்திலிருந்து மீன் பிடிக்கச் சென்ற மீனவர்களை இலங்கை கடல் கொள்ளையர்கள் கடுமையாக தாக்கி கத்தி முனையில் வலை, ஜிபிஎஸ், வாக்கி டாக்கி, மீன் உள்ளிட்ட ஐந்து லட்சம் மதிப்பிலான பொருட்களை பறித்து சென்ற சம்பவம் மீனவர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
எதுவுமே இல்லை எங்கள் போட்டில். அதோடு திரும்பி நாங்கள் வந்துட்டோம். வலையெல்லாம் அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. மூணு நாலு லட்ச ரூபா பொருள் எல்லாமே போச்சு. இதுக்குமே உயிர் இதுக்கு மேலே உயிர் வாழ்கிறத இதை நம்பி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு அந்த பொருளுக்குள்ள சேதாரமும் எல்லாமே எங்களுக்கு ஒப்படைக்கணும். பொருள் எந்த பொருளுமே இல்லை போட்டில். கத்தியால் வெட்டினாங்க, கட்டை குச்சியால் அடித்தாங்க. உயிர் வாழ்கிறத இதை நம்பி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு அந்த பொருளுக்குள்ள சேதாரமும் எல்லாமே எங்களுக்கு ஒப்படைக்கணும்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.